ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு ஆறு செடி புது செடி வாங்கினேங்க. அதில் வந்து இந்த மினி ஜினியா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த கலருக்கொசரமே நான் வாங்கினேன். இது இந்த மஞ்சள் கலருங்க, அது மாம்பழ கலர். ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது, வித்தியாசமாக இருந்ததுனால இந்த கலர் இந்த செடி ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் இது பிங்க் கலர். அந்த நர்சரிக்காரர் இதை நான் கொடுக்குறேன், கிஃப்டாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துட்டாருங்க. இதை கம்பல்சரி எடுத்துக்க, இது நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சாம செம்பருத்தி வேணாம், செம்பருத்தியில் பூச்சி வரும்பா, எனக்கு வேணாம். இல்லை இல்லை நீங்கள் எடுத்துக்கோ. இது வந்து கொஞ்சம் மினியாக குட்டியாக பூக்கும் தெரியுங்களா, ஒரு மாதிரி குயின் குயின் பிங்க் கலர். இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த மினியேச்சர் வெரைட்டிஸ் மாதிரி இருக்கும் இந்த செம்பருத்தி. இது ரொம்ப நிறைய பூக்கும். இது செம்பருத்தியில் இது வாங்கி வைங்க, நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி கொழுந்துங்க. இந்த மாதிரி கொழுந்து ஏற் போன வருஷம் நம்மக்கிட்ட இருந்தது போயிடுச்சு, அதனால் ஒன்று வாங்கினேன். இது கொஞ்சம் கதம்பத்தில் வச்சு கட்டலாம், நம்ம கனகாம்பரம் மல்லியோடு சேர்த்து வாசனை கொஞ்சம் வரும். அந்த இது ஹைப்ரிட்னால அந்தளவுக்கு வாசனை இருந்தாலும் வாசனைக்கொசரம் அந்த ஒரு செடி ஒன்று வாங்கினேன். அந்த மாதிரி ரெண்டு சா செம்பருத்திங்க. செம்பருத்தி நிறைய பூ பூக்கும், அதனால் நம்மக்கிட்ட ரெட்டு மட்டும்தான் இருக்குது, அதனால் அது ரெண்டு வாங்கினேன். ஜாதி மல்லிங்க. ஜாதி மல்லி நம்மக்கிட்ட இந்த வாட்டி மழை சீசனில் மூணு ஜாதியும் மூணு ஜாதி செடி செத்துடுச்சிங்க. அதனால் இப்போ ரெண்டு வாங்கினேங்க. இது எல்லாமே இருபது ரூபா தாங்க, நிறைய விலை இல்லை. ஒரு முப்பது ரூபா சொன்னார், எனக்கொசரம் இருபது ரூபாய்க்கு கொடுத்தாரு. நல்லாவே இருந்ததுங்க, ஹெல்த்தியாக. அதுதான் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலருக்கொசரம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்ததுங்களா, இந்த கலருக்கொசரமே நான் வாங்கினேன். அழகாக இருக்குது பாருங்கள், நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்தது. அதான் நான் வாங்கின ஆறு செடி எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. அவர் எனக்கொசரம் கொடுத்தது கொஞ்சம் சீப்பாகவே கொடுத்தாரு. இது எல்லாம் நியர்பை நர்சரியில் வாங்கினதுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.